சரி, வீர சவர்கார் அவர் வந்து இவங்க இந்தியன் ஆயில் கார்பரேஷன் வந்து சுதந்திர தின செய்தியில வந்து வீர சவர்கார் படம் ரொம்ப பெருசா இருக்கு. அதுக்கு அடுத்து மகாத்மா காந்தி சைஸ், அடுத்த சைஸ் வந்து மகாத்மா காந்தி, அதுக்கு அடுத்த சைஸ்ல வந்து பகவத்சிங்கும் நேதாஜியும். வீர சவர்கார் வந்து பகவத்சிங் நேதாஜி மாதிரி வந்து ஆயுத போராட்டம் வேணும்னு சொல்லி முதல்ல சொன்னவர், கேட்டவர். உண்மையான சுதந்திர வீரராக இருந்தாரு. பிரிட்டன்ல இருந்து இங்க வரும்பொழுதெல்லாம் வந்து அவரை பற்றி மிகப்பெரிய அபிப்பிராயம் இருந்தது. அடுத்து அவர் அந்தமான் ஜெயிலுக்கு போனாரு. அந்நேரமும் அவரை பத்தி அபிப்பிராயம் இருந்தது. ஜெயிலில் அவரால் தாக்கு பிடிக்க முடியல. இதெல்லாம் பத்தி ஏற்கனவே விவரமா சொல்லியிருக்கோம். அதுக்கப்புறம் ஒரு பிரிட்டிஷ் கவர்மெண்ட் பென்ஷன் வாங்கினார்னு ஒரு இன்ஃபர்மேஷன் இருக்கு. அது உண்டா இல்லையாங்கிற விவரத்தை பிஜேபிக்காரங்க தான் சொல்லணும். பென்ஷன் வாங்கியிருந்தாலும் அதுக்கப்புறம் அவர் சுதந்திர போராட்ட வீரர்னு சொல்லக்கூடாது. கம்ப்ளீட்டா அவர் சரண்டர் ஆயிட்டாருன்னு சொல்லணும். அவர் வந்து நேதாஜி கூடயும் பகவத்சிங் கூடயும் சேர்த்து வைக்கிறதுலையோ அல்லது அவர் படத்தை பெருசா போட்டு மகாத்மா காந்தி படத்தை அதுக்கு அடுத்து போடுறதுலையோ எந்த விதமான அர்த்தம் கிடையாது. பண்றாங்க. இன்னும் கொஞ்ச நாள் கழிச்சு அவர் படம் மட்டும்தான் இருக்கும்னு நினைக்கிறேன். மற்ற 3 பேர் படமே காணாம போகலாம். இதெல்லாம் வரலாற்றை திரித்து சொல்வது. இது வந்து ரொம்ப நாளைக்கு வந்து நடக்காது. இது ரொம்ப தவறு. ஒரு நாட்டுடைய உண்மையான வரலாறு மக்களுக்கு உரைக்கப்பட வேண்டும். அதனால்தான் நாம் எங்கிருந்தோம், இப்பொழுது எங்கிருக்கிறோம், அடுத்து எங்கு செல்வோம் அப்படிங்கிறத பற்றின ஒரு கிளாரிட்டி வந்து நாட்டு மக்களுக்கு கிடைக்கும். உண்மைகள் உரத்து உரத்து சொல்லப்பட வேண்டும். பொய்மைகள் தவிர்க்கப்பட வேண்டும். வரலாறு எழுதும்போது வென்றவர்களால் எழுதப்பட்ட கதைதான் வரலாறு என்று மறுபடியும் ஆய்விடக்கூடாது இந்திய வரலாற்றை பொறுத்த மட்டும் என்று சொல்லி இந்த நாள் இனிய நாளாக அமையட்டும். சுதந்திரம் பெற்ற நாள் நேற்று, இன்று அந்த சுதந்திரம் பெற்றதை பற்றி மறுபடியும் சிந்திக்கிறோம். தொடர்ந்து சிந்தித்துக் கொண்டிருக்க வேண்டும். இந்த சுதந்திரம் ஏதோ அதிர்ஷ்டத்துக்கால் கிடைத்ததில்லை. அவர் பாரதியார் சொன்னது போல், தண்ணீர் விட்டா வளர்த்தோம் சர்வேசா, இப்பயிரை கண்ணீரால் காத்தோம் கருக திருவுளமோ அப்படின்னு சொன்னார். நம்ம எல்லாருக்கும் அது மனசுல இருக்கணும். சுதந்திரம் வந்து லேசான விஷயம் கிடையாது. எல்லாருக்கும் வாக்குரிமைங்கிறது லேசான விஷயம் கிடையாது. இந்த நாட்டு மக்களுக்கு, ஏழை எளியோர்களுக்கு இருக்கிற மிகப்பெரிய பலம் இந்த நாட்டின் உண்மையான ஜனநாயகம், இந்த நாட்டில் இன்று உள்ள அரசியல் சட்டம் உறுதிப்படுத்தப்படுவது. அதை விட்டுட்டு உண்மையான ஜனநாயகம் வேணும்னா உண்மையான வரலாறு இருக்கணும். வரலாறை மாற்றி எழுதுனாங்கன்னா, மகாத்மா காந்திக்கு வந்து இந்த சுதந்திரத்தை ஒண்ணுமே ரோல் இல்லை அப்படின்னு நாளைக்கு எழுதுனாங்கன்னா, படிக்கிற குழந்தைங்க எதை சொல்லிக் கொடுக்குறாங்களோ அதுதான் படிக்கும். அப்ப இதுதான் உண்மைன்னு சொல்லி நம்பிடும். அதனால என்னென்ன தீங்கள் விளையும் அப்படிங்கிறத பத்தியெல்லாம் நம்ம யோசிச்சு பார்க்கணும்.